உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, kanni ராசியின் பலவீனங்கள். எல்லா மனிதர்களிடமும் பலம் பலவீனம் எல்லாமே இருக்கும். பலவீனம் என்பது ஒன்று, நம்மளை பற்றிய முழு விவரங்களையும் அடுத்தவர்கள் அறிந்து கொண்டு உங்கள் உழைப்புகளை அவர்களே உரிந்து கொண்டு அதனுடைய முழு பலன்களை உங்களுக்கு கொடுக்காமல் இருந்தால் அது பலவீனம் தானே. உங்களுடைய பலவீனங்கள் என்பது வெளிப்படையான பேச்சு, யதார்த்தமான தன்மை, உடனடியாக எதிராளிகளை நம்பி விடுதல், உடனடியாக பழகி விடுதல், ரயில் சிநேகம் ஆயில் சிநேகம் வரை செல்வது, எப்பொழுதுமே ஒருவரை பற்றி இன்டெப்தாக ஆய்வு செய்யாமல் மேலோட்டமாக அவருடன் பழகி அவரிடம் எல்லா உண்மைகளையும் சொல்லிவிடுதல், தன்னுடைய கள்ளம் கபடம் இல்லாத ஒரு வெள்ளை தன்மையை உடைய kanni rasi சகோதர சகோதரிகள் அவர்களிடம் நடந்து கொள்ளும் போது சில கமுக்கமான மனிதர்கள், காரியவாதிகள் அவர்களிடம் போய் சிக்கி திணறி கொண்டிருப்பார்கள். உங்களுடைய வெளிப்படையான பேச்சின் மூலம் உங்களுடைய அறிவு, உங்களுடைய பண நிதி நிலைமை நிலைமை உங்களுடைய பழக்க வழக்கங்கள், குணங்கள் அனைத்தையும் வெளிப்படுத்தும் பொழுது உங்களை என்ன செய்வார்கள் என்றால் பாராட்டி பேசிக்கொண்டு உங்களிடம் அனைத்து வேலைகளையும் வாங்கி கொண்டு அதற்கு உரிய தொகையை கொடுக்காமல் உங்களை அடிமை போன்று நடத்தக்கூடிய நிலைப்பாடுகளுக்கு காரணம் உங்களுடைய வெளிப்படையான தன்மை. வெளிப்படைத்தன்மையை யாரெல்லாம் குறைத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வளர்ச்சி அடையலாம். ஒவ்வொரு ராசியிலும் நிறைய வேரியண்டான குணாதிசயங்கள் உடையவர்களை நான் பார்த்திருக்கிறேன். பெரும்பான்மையாக kanni ராசிக்காரர்கள் மிகவும் லேசான மனிதர்கள், லேசியான மனிதர்கள். ஆக உங்களிடமிருந்து உங்களை எவ்வாறெல்லாம் புகழ்ந்து பாராட்டி பேசி தன் வழிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று அறிந்த கணக்கானவர்கள், காரியவாதிகள் உங்களிடம் காரியங்களை சாதித்து கொண்டிருப்பதை நீங்கள் உணர மாட்டேன் என்கிறீர்கள். எப்பொழுதும் ஒன்று போலவே இருப்பதால் இந்த உலக வாழ்க்கையிலே நாம் பிறந்தோம், வாழ்ந்தோம், மறைந்தோம் என்று இல்லாமல் எல்லாருக்கும் ஒரு பயன் அளித்தோம் என்ற ஒரு நல்ல கோட்பாடில் இருக்கக்கூடியவர்கள் kanni rasi, kanni லக்கணத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருமே. அப்படிப்பட்ட நீங்கள், நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய பலவீனங்களை பலமாக மாற்றுவது எப்படி?
ஒன் ஹவர் உங்களுடைய உழைப்புக்கு உண்டான ஊதியம் ஒன் ஹவருக்கு எவ்வளவு, ஒன் மினிட் அதுக்கு எவ்வளவு? ஏன்னா உங்களிடம் கொட்டி கிடக்கக்கூடிய திறமைகள் அதை சரியான, ஏங்க உங்க ராசியாதிபதி லக்னாதிபதி புதன், புதனே கணக்கன், அழகா கணக்கு போட்டு வேலை செய்யுங்க. நீங்க கொடுக்கக்கூடிய வேலையை எயிட் ஹவர் வேலையை நாலு ஹவர்லேயே முடிக்கிறீங்க, அஞ்சு ஹவர்ல முடிக்கிறீங்க. அதே ஒரு சிலர் எயிட் ஹவர் ஒர்க்கு ஒர்க்கு முடிஞ்சு இன்னும் ஒரு மணி நேரம் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு வராங்க பாருங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடை. இந்த கொடையை யாரெல்லாம் பிடித்து கொண்டு அந்த வெயிலை உணராமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? உங்களுடைய மேலதிகாரிகள், உங்களுடைய முதலாளிகள். அப்போ உங்களுடைய நாடியை நான் பிடித்து பார்த்தால் பெரும்பாலான kanni rasi ஆண் பெண் சகோதர சகோதரிகள் உங்களுடைய யதார்த்தமான வெளிப்படையான ஒரு சிஸ்டமேட்டிக் இல்லாத கணக்கு வழக்குகள் பார்க்காமல் இருந்தால் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இதெல்லாம் தான் உங்களுடைய பலவீனங்கள். பலம் என்ன, நல்ல குணம் என்ன அப்படிங்கிறதான் இன்னும் வரக்கூடிய வீடியோக்களை பார்க்கும். இன்னையிலிருந்து தேவையானதை அளவா பேசுங்க, தேவையில்லாமல் வெளிப்படைத்தன்மையில் இருக்காதீங்க. அதே மாதிரி ரகசியங்களை காப்பாற்றுங்கள். யாரிடமும் ஒன்று போலவே உங்கள் குடும்ப விஷயங்களை பேசாதீர்கள். ஒரே நாள் பார்த்தவுடன் அவருடன் உடனே கண்டவுடன் காதல், கொண்டவுடன் மோதல் என்று மோகம் என்று உடனடியாக அவங்களோட அடிக்ட் ஆயிராதீங்க. எப்போதுமே ஒருத்தவங்களை பத்தி நல்ல டயக்னாசிஸ் பண்ணுங்க, ஆராய்ச்சி பண்ணுங்க, அலசி ஆராய்ச்சி பண்ணுங்க. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு இருக்காதீங்க. ஆத்துல போட்டாலும் அளந்து போடுங்க. எதுலையுமே கணக்கா இருங்க. இது மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை என்னைக்கு இல்லை என்னைக்கு நன்றாக இருக்கும். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.